மனிதனுக்கு பல பிறவிகள் உண்டு என சாஸ்திரங்கள் சொல்வது எந்த வகையில் உண்மையாகும்? மழை வருகிறது, வானத்திலிருந்து தாரை தாரையாக தண்ணீர் கொட்டுகிறது. பூமியில் வந்து விழுகின்ற மழைத்துளி இதற்கு முன்பு மழை துளியாக வந்ததே இல்லை, இப்பொழுதுதான் புதிதாக விழுகிறது என்று சொல்ல முடியுமா? மழை துளியாக விழுந்து வெள்ளமாக பெருகி நதியில் கலந்து கடலில் சங்கமித்து ஆவியாக மீண்டும் மழை துளியாகத்தான் பூமியில் விழுகிறது. ஆத்மாவின் பிறப்பும் அப்படித்தான். நன்றாக படிக்காத பிள்ளையை ஒரே வகுப்பில் படிப்பு வரும் வரை உட்கார வைப்பது ஏன்? படிப்பில் பரிபூரண நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். ஆத்மாவும் எண்ணங்களால் பரிபூரண நிலையை அடையும் வரை மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுக்கிறது. நமது சாஸ்திரங்கள் ஆத்மா பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை, எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறது. நிலையாக இருந்து கொண்டே இருக்கும் ஒரு வஸ்து ஒரே ஒரு பிறப்போடு அழிந்து போகும் என்பது நடைமுறைக்கு உதவாதது ஆகும். உயிர் பிறக்கிறது, பல பாவ புண்ணியங்களை செய்கிறது. இறந்த பிறகு பாவங்களுக்காக நரகத்தையோ புண்ணியங்களுக்காக சொர்க்கத்தையோ அடைந்து விடுகிறது என்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை ஏற்றுக்கொண்டால் ஆத்மா நிரந்தரமாக நரகத்திலோ சொர்க்கத்திலோ தங்கிவிடும் என்பதை ஏற்பதாகும். அப்படி தங்கிவிட்டால் நிரந்தர நரகவாசிகளுக்கு பாவ மன்னிப்பே கிடையாது என்ற நிலை வரும். பிறகு கடவுள் மன்னிக்கும் தன்மையே இல்லாத கொடியவர் ஆகிவிடுவார். அதன் பிறகு கடவுள் கருணையானவர் என்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? நாம் நம்புகிறோமோ இல்லையோ, பிறப்பு இறப்பு என்ற சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. ஒரு ஜீவன் கடவுளிடம் ஐக்கியமாகும் வரை பிறந்து கொண்டே இருக்கிறது. இந்த உண்மை சத்தியமானது. இதை நிரூபிக்க வேண்டிய சாட்சி ஆதாரங்களுடன் ஊர் அறிய விளங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நமது வாழ்க்கை அனுபவத்தில் நன்றாகவே உணர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.